2025 சனிப்பெயர்ச்சி துளாராசிக்கு எவ்வாறாக மீன் பார்க்கலாமா? சனி எங்கே போறாரு? இதனால் இருந்த சனி 5ஆம் இடத்துல இருந்து இப்போ 6ஆம் இடத்துக்கு போறார். 6ஆம் இடத்துக்கு போகிறது நல்லதா? நல்லது. அவர் வந்து 6ல் இருக்கிறாரு. ஆனால் பார்வை 3 பார்வையுமே, 3ஆம் பார்வைங்கிறது அஷ்டமத்தை பார்க்குறாரு, அதுக்கடுத்து 7ஆம் பார்வைங்கிறது 12 பார்க்குறாரு, 10ஆம் பார்வைங்கிறது 3 பார்க்குறாரு. இது எல்லாமே மறைவு ஸ்தானம்னு நாங்கள் ஒரு ஜோதிடத்தில் ஒரு கோட்பாடு வச்சுருக்கோம். விரயமும் துதியும் சொல்லக்கூடிய 12ஆம் வீடும் திருதியும் சொல்லக்கூடிய 3ஆம் வீடையும் பார்ப்பது எடுக்க வேண்டிய காரியத்தை முடிவு தைரியமாக போல்ட்டாக எடுக்கக்கூடியதை ஃபஸ்ட்டு கொடுத்துருவார். 3ஆம் வீடு தைரிய பராக்கிரமம். அஷ்டமம் நீண்ட நாளாக பேசாத பேசிடுவோம். விரயம் நீண்ட நாளாக வேணும் வேணான்னு முடிவு பண்ண முடியாத முடிவு பண்ணிடுவீங்க. எஸ் ஆர் நோ, இல்லைப்பா வேண்டாம், அது விரயமானாலும் சரி வேண்டாம். கிளாரிட்டி இல்லாமல் இருந்த நீங்கள் கிளாரிட்டிக்கு வர போறீங்க. இதுவரை எனக்கு தெளிவு இல்லை, இப்போ நான் தெளிவாயிட்டேன், இந்த வார்த்தை உங்கள் வாயில வரும். துளாராசி என்பது துளாராசிக்கு மகரத்துக்கு அதிபதி சனி, அவர் 4ஆம் வீட்டுக்கு அதிபதி. 4 வீடு வாகனங்கள் மனை மக்கள் எல்லாத்துக்கும் சுகத்துக்கு ஒரு வீடு 6ல். அப்போ அதுக்கான எடுக்க வேண்டிய எல்லா விதமான பொறுப்புகளும் முடிவுகளும் இந்த காலகட்டம். வாகனம் மாற்றி அமைக்கலாம், மாற்றி அமைக்கலாம். நிலம் மாற்றி அமைக்கலாம், மாற்றி நேரத்தை சீர்திருத்தலாம், சீர்திருத்தலாம். ஆரோக்கியம் ஏதாவது குறைபாடு ஒன்றும் கிடையாது, கவலைப்பட வேணாம். ஆரோக்கியத்துக்கு ஏதாவது 6 ரோகம் இல்லையா? ரோகம் இல்லை, அவர் நல்லதான் செய்வார். வணக்கம் நேர்களே, இது சனிப்பெயர்ச்சி பலன்கள். காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரஜோதயாது என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரனுக்கான காயத்ரி இது. இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி தொடங்குகிறோம். உலக நன்மை கருதி எல்லாம் வல்ல பரம்பொருள் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை பெற்று அவர் அருளை பெற்ற சனி பகவான் எல்லா விதமான இகபர சுகங்களை சர்வ ராசிகளுக்கும் சர்வ ஜீவராசிகளுக்கும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த பதிவினை மக்களாகிய உங்களுக்கு வழங்குகிறோம். நேர்களே, சனிப்பெயர்ச்சி நடக்கக்கூடிய காலம் என்ன? சனிப்பெயர்ச்சி வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு சனிக்கிழமை, அன்றைய தினம் அமாவாசை முடிந்து பிரதமை இல்லை உத்திரட்டாதி நட்சத்திரம் முடிந்து ரேவதி நட்சத்திரத்தில் முதலாவது பாதத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அப்படின்னா என்ன?
இயல்பா மீன ராசிக்கு கும்பராசியிலிருந்து சஞ்சாரம் செய்கிறார். எவ்வளவு நாளைக்கு இங்க இருப்பார்? 2.25 வருடம் இருக்கிறார். 3/6/2027 முடி அங்கதான் இருக்கார். 3/6/2027 முடி, 3/6/2020 மறுபடியும் ஒரு சனி பெயர்ச்சி. ஸோ இது திருக்கணிதமா வாக்கியமா? திருக்கணித அடிப்படையில் செய்யக்கூடிய, நடைபெறக்கூடிய, நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி. இப்ப திருக்கணிதமா வாக்கியமாங்கிறது ஒரு பெரிய ஒரு விவாதம் இருக்கு. ஆனா அந்த இடத்துல நம்ம போகக்கூடாது. ஏன் போகக்கூடாதுன்னா, திருநள்ளாறு அப்படிங்கிறது பிரசித்தி பெற்ற ஸ்தலம். அந்த ஸ்தலத்துல 6/3/2026 சனி பெயர்ச்சி அப்படின்னு அவங்க வெளியிட்டிருக்காங்க. இப்போ அதுவா இதுவாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் மக்களுக்கு வர்றது ஒரு யதார்த்தமானது. ஆனால் திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையில் நிகழக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய அத்தனை பொதுஜனங்களும் ஜோதிடர்களும் இதைத்தான் சனி பெயர்ச்சி என்று சொல்வார்கள். இதை தான் நம்ம வந்து வழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சனி பெயர்ச்சி கண்டிப்பாக மார்ச் 29 இரவு 9:44 2025ஆம் ஆண்டு நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி 2027 ஜூன் மாதம் 3ஆம் தேதி முடிய கண்டிப்பாக மீனராசியில் சனி பகவான் பிரவேசம் செய்வார். இதுதான் கரெக்டா அப்படின்னு கேட்டா, உலகளாவி இருக்கக்கூடிய திருக்கணித அடிப்படையிலேயே எல்லா விதமான விஞ்ஞானபூர்வமான பதிவுகள் இதை ஏற்படுத்தி கொள்கிறது. அதனால இதை பொதுமக்களாக இருக்கிற நீங்க ஏத்துங்க. பலன்கள் எது சார் வரும்னா கண்டிப்பாக திருக்கணித அடிப்படை தான் பலன் வரும். சுவாமியை எப்போ வேணாலும் கொண்டாடலாம். வருஷம் 365 சனி பகவானுக்கு நம்ம வந்து வழிபாடு நடத்தலாம், அவரை ஆராதிக்கலாம், அதில் மாற்று கருத்தே இல்லை. பட் ஜாதகத்தில் நமக்கு எப்பிலிருந்து அந்த பலன்கள் நமக்கு தரும் அப்படின்னா கண்டிப்பாக மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே அந்தந்த ஆதிபத்திய பலனுக்கு தகுந்த மாதிரி சனி பகவானுடைய பலன்கள் அமையும், மாற்றமே இல்லை. ஆகினால இதுதான் உறுதி, இதுதான் சிறப்பானது. என் கருத்துக்களை பின்பற்றக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களும் இதை பின்பற்றி பின்பற்றி வாழ்க்கையில வசந்தம் அடையுங்கள், சந்தோஷம் அடையுங்கள், மகிழ்ச்சி அடையுங்கள் என்று சொல்லி 2025 சனி பெயர்ச்சி துளாராசிக்கு எவ்வாறாக மீன் பார்க்கலாமா? இப்போ துளாராசிக்கு சனி பகவான் யோகாதிபதி. இது வந்து ஒரு வழக்கமான ஒரு விஷயம். சனி எங்கே போறாரு? இதனால் இருந்த சனி 5ஆம் இடத்துல இருந்து இப்போ 6ஆம் இடத்துக்கு போறார். 6ஆம் இடத்துக்கு போறது நல்லதா? நல்லது. 6ல் சனி பகவான் வரும்பொழுது எங்கே பார்ப்பாரு? உங்களுடைய இன்னொரு, அதாவது துளாராசிக்கு 8ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தை பார்ப்பார். இப்போ ரிஷபத்தை பார்க்கறது மட்டும் இல்லாமல் 6ஆம் இடத்துலேருந்து 12ஆம் வீட்டை பார்ப்பார். 12ஆம் வீடுங்கிறது துலாத்துக்கு கன்னி. சரி, அது மட்டும் இல்லாமல் துலாத்துக்கு 3ஆம் வீடை 10ஆம் பார்வையாக பார்ப்பார் தனுசை. ஸோ இந்த மாதிரி பார்வை விழுதவருக்கு என்னென்ன வைக்கிறது? 8ஆம் வீடை பார்க்குறாரு, 12ஆம் வீடை பார்க்குறாரு, 3ஆம் வீடை பார்க்குறாரு. மூணுமே அவர் 6ல் இருக்காரு. சனி பகவான் 6ல் இருந்தால் நல்ல விதமான பலனை தரணுங்கிறது ஜோதிட சாஸ்திரம். அப்படிப்பட்ட சனி பகவான் ஏற்கனவே துளாராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர், பாக்யாதிபதி, நல்ல 4 5க்கு வேண்டியவர். அவர் வந்து 6ல் இருக்கிறாரு. ஆனால் பார்வை 3 பார்வையுமே, 3ஆம் பார்வைங்கிறது அஷ்டமத்தை பார்க்குறாரு, அதுக்கடுத்து 7ஆம் பார்வைங்கிறது 12 பார்க்குறாரு, 10ஆம் பார்வைங்கிறது 3 பார்க்குறாரு. இப்போ இப்படி பார்க்கிற 3 பார்வையுமே துளாராசிக்கு 3மே ரொம்ப 3 6 8 12 அப்படின்னு எடுத்துக்கலாம். 3 8 12 பார்க்குறாரு. ஆனால் 6ல் இருக்கார். இது எல்லாமே மறைவு ஸ்தானம்னு நாங்கள் ஒரு ஜோதிடத்தில் ஒரு கோட்பாடு வச்சிருக்கோம். சரி, மறைவு ஸ்தானத்தை வந்து பார்க்கறது சனி பகவான் நல்லதா துளாராசிக்கு? துளாராசினா யார் யாரு? சித்திரை நட்சத்திரம் 3 4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்கள், விசாகம் 1 2 3 பாதங்கள் துளாராசி. துளாராசி சுக்கிரன் அதிபதி, சுக்கிரனுக்கு சனி நட்பு கிரகம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல சனியோடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும்? 2027 ஜூன் மாதம் 3ஆம் தேதி முடிய கண்டிப்பாக மீனத்துல தான் சனி பகவான் இருக்க போறார். திருக்கணித பஞ்சாங்கப்படி. இப்ப திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் மீனத்துல இருக்கும் பொழுது துளாராசிக்கு மீனம் 6வது வீடு, டெஃபினட்டா நல்ல பலன். 3 பார்வையும் படக்கூடிய அஷ்டமமும் விரயமும் துதியும் சொல்லக்கூடிய 12ஆம் வீடும் திருதியும் சொல்லக்கூடிய 3ஆம் வீடையும் பார்ப்பது எடுக்க வேண்டிய காரியத்தை முடிவு தைரியமா போல்ட்டா எடுக்கக்கூடியதை ஃபர்ஸ்ட் கொடுத்துருவார். 3ஆம் வீடு தைரிய பராக்கிரமம். அஷ்டமம் நீண்ட நாளா பேசாத பேசிடுவோம். விரயம் நீண்ட நாளா வேணும் வேணான்னு முடிவு பண்ண முடியாத முடிவு பண்ணிடுவீங்க. எஸ் ஆர் நோ, இல்லைப்பா வேண்டாம், அது விரயமானாலும் சரி வேண்டாம், இல்லை இந்த வாங்கிட்டு போ, நம்மள்ட்ட பணம் விரயம் வாங்கிட்டு போ, இடத்த கொடுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீர்க்கமான முடிவுகளை துளாராசி என்பவர்கள் எடுத்துருவீங்க இந்த சனி பயிற்சினால். வேற என்ன வேணும்? கிளாரிட்டி இல்லாம இருந்த நீங்க கிளாரிட்டிக்கு வர போறீங்க. இதுவரை எனக்கு தெளிவு இல்லை, இப்ப நான் தெளிவாயிட்டேன். இந்த வார்த்தை உங்க வாயில வரும், இந்த வார்த்தை உங்க வாயில வரும். எதுல தெளிவு? எல்லாத்துலயும் தெளிவு. தொழில்ல, உத்தியோகத்துல, வீட்டுல, நண்பர் வர்க்கத்துல, குடுக்கல் வாங்கல, இதெல்லாம் நீங்க கண்டிப்பாக அந்த முடிவை எடுப்பீர்கள், எடுக்க வேண்டும். எடுத்தா நல்லதா? டெஃபினட்டா நல்லது, டவுட்டே கிடையாது. எடுத்துருவீங்க, எடுப்பீங்க. ஸோ போதுமே, வேற என்ன வேணும்? ஆக நடைபெறக்கூடிய சனி நல்லதா பண்ணுவாரா? நல்லதா பண்ணுவார், நம்பலாம். அப்ப ஏற்கனவே சுக்கிரன் வீடு துலா ராசிக்கு சனி பகவான் நன்மையை செய்யக்கூடிய நல்ல கிரகம்னு நம்ம சாஸ்திரம் சொல்லுது. அதுல 6ல சனி பகவான் நல்லதே பண்ணுவார். 3 6 11ல சனி பகவான் சிறப்பான பலனை கோல்சாரத்தில் தரணும். அவர் 6ல தான் போறார். ஆக இந்த துளாராசி இருக்கிறவங்களுக்கு பலவிதமான நன்மைகளை எந்தெந்த ரூபங்களில் நன்மை தரணும் அப்படிங்கிறதுனா, ஒரு பக்கம் எஜுகேஷனில் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு அந்த ஸ்டஃப் டிசிஷன் எடுக்கிற அந்த தைரியம் வந்துடும். இந்த ஸ்கூல் வேணும், இந்த ஸ்கூல் வேண்டாம், பரவாயில்ல, நான் அதை படிச்சு படிச்சு வந்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு தைரியம். எஃபர்ட்ஸ் நல்லா போடுவேன், எனக்கு பிரச்சனை இல்லை, அந்த எஃபர்ட்ஸ் நான் புட்டப் பண்ணுவேன், எடுத்துருவாங்க. டைம் ஆனாலும் பரவாயில்ல, நான் அந்த எஃபர்ட்ஸ்லேருந்து வெற்றி அடைஞ்சு வந்துடுவேன். எடுக்கக்கூடிய டிசிஷன். கம்பெனிஸ் மாறணும், அந்த ஸ்டேஜ் வந்தாச்சு, மாறிடுவீங்க. இல்லை இல்லை இதில் நான் இப்படி தான் இருந்து சாதிச்சு காட்டுவேன், அந்த ஸ்டெபனான டிசிஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள். கல்யாணம், திருமணம், இந்த வாய்ப்புகளை உருவாக்கணும். நான் போராடிடுவேன், நான் எந்த இடத்துலையும் அந்த இதை வந்து வின் பண்ணிட்டு வந்துடுவேன். இந்த மனோநிலையை உங்களுக்கு உருவாக்கும், இந்த மனோநிலையை உங்களுக்கு உருவாக்கும். அதற்கு அடுத்தது என் பையன் ஜெயிச்சுட்டு வந்துடுவான், என் பையன் அதை ஜெயிச்சு காட்டுவான் அப்படின்ற ஒரு பெற்றோர் எனக்கு அந்த மாதிரி வாய்ப்புகளை உருவாக்குவார் என் தந்தை, அதற்கான சூழ்நிலை எனக்கு அந்த தைரியம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகன். இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக இந்த 6ல் வரக்கூடிய சனி பகவான் செய்வார். அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் வேணும். அப்போ ஒரு கம்பெனி விட்டு கம்பெனி மாறுறோம், I don't bother but நான் டெஃபினட்டாக ஐ நான் அதை வந்து அச்சீவ் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் டெஃபினட்டாக வரும். ரிசல்ட் எங்கே வரணுமோ அங்கே வந்தே தீரும். எதை சார்ந்த ரிசல்ட், எதை சார்ந்த ரிசல்ட்னா மனசு சார்ந்த ரிசல்ட். மனசு என்ன விரும்புதோ அந்த விரும்பக்கூடியதை நாம் அடைந்தே தீருவோங்கிற மாதிரியான ஒரு நல் சிந்தனையோடு சேர்ந்த ஒரு பொருள், அதுக்கான ஒரு பொறுப்பு ரெண்டு வரும். பொறுப்பு வந்தால் தான் பொருள் வரும், வரும், நம்பலாம். ஆக இப்போ நமக்கு எந்த மாதிரியான இந்த பலன்களை சனி பகவான் கொடுப்பார்னா அவங்கவுங்க வயதிற்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பார். எஸ்பெஷலி இப்போ இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள், திரும்ப திரும்ப நான் சொல்வேன், இந்த மிருகசீரிட சித்திரைக்கு மட்டும் சனி தசை அனுகூலம் இல்லைங்கும் போது சித்திரை நட்சத்திரக்காரர்கள் துளாராசியில் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க ஸ்டேஜை தாண்டக்கூடிய, இப்போ வந்து நான் திரும்ப திரும்ப அந்த 40, 45, 50 வயசுக்குள்ள தான் நான் பெரும்பாலும் சொல்கிறேனே ஒழிய ஒன்று முன்னவும் பின்னவும் கஷ்டம் இல்லை. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் பிறந்த குழந்தையா இருக்கலாம், அல்லது ஒரு 20, 25 அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. திரும்ப திரும்ப 60 வயசு தன்னவங்கள அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்? அவங்களுக்கு சனி தசை நடக்காது. அப்படி சனி தசை நடக்கிற பட்சத்தில் அவங்களுக்கான ஆதிபத்திய பவர்னால சனி பகவானால் அவருடைய இடையூறு சந்திச்சிருக்கிற காலகட்டத்தில் இப்போ 6ல் சனி பகவான் வராருன்னு வச்சுங்களேன். அப்போ சனி நல்லது கொடுக்கணும் இல்லையா? அவர் இது நாள் வரல சனி தசையினால் அவஸ்தப்பட்டவருக்கு 6ஆம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் தீர்க்கமான தெளிவான சிந்தனையில நல்ல முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குவார். அந்த தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். அந்த மாதிரியான வாய்ப்புகளை கண்டிப்பாக சனி பகவான் இந்த காலகட்டத்தில் அந்த துளாராசி என்பவர்களுக்கு தருவாங்க. இதைத்தான் எதிர்பார்த்து நீண்ட நாளாக நீங்கள் இருந்திருப்பீங்க. அந்த நீண்ட நாளாக இருக்கக்கூடிய அந்த முடிவுகளை நீங்கள் எடுத்து ஆகணும். எடுக்கிறதுனால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். பட் வேற என்ன சார் வேணும்? ஒரு பயிற்சி ஆகுது. அந்த பயிற்சி ஆனோடனே அந்த பயிற்சி நமக்கு நன்மையான பலனை தருமாங்கிறதான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இதுதானே. அந்த எக்ஸ்பெக்டேஷன் உங்களுக்கு ஃபில்ஃபில் ஆனால் you are happy தானே. டெஃபினட்டாக ஹாப்பியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான சௌபாக்கியங்களும் சகலமும் நடக்கும். அதில் மாற்று கருத்தே இல்லை.
நான் ரொம்ப நாளாக வந்து பெண்டிங்கில் இருக்க அந்த ஒர்க்கு அது எக்ஸிக்யூட் ஆகுமா? எக்ஸிக்யூட் ஆகுது, கம்ப்ளீட் ஆகி அதுலேருந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகிடுவீங்க. வீடு, நிலம், வாகனங்கள் இதுல எல்லாம் நம்ம வந்து, ஏன்னா நான் 4ஆம் வீட்டுக்கு அதிபதி துளாராசி என்பது, துளாராசிக்கு மகரத்துக்கு அதிபதி சனி, அவர் 4ஆம் வீட்டுக்கு அதிபதி. 4 வீடு, வாகனங்கள், மனை, மக்கள் எல்லாத்துக்கும் சுகத்துக்கு ஒரு வீடு 6ல். அப்போ அதுக்கான எடுக்க வேண்டிய எல்லா விதமான பொறுப்புகளும் முடிவுகளும் இந்த காலகட்டம். வாகனம் மாற்றி அமைக்கலாம், மாற்றி அமைக்கலாம். நிலம் மாற்றி அமைக்கலாம், மாற்றி நிறத்தை சீர்திருத்தலாம், சீர்திருத்தலாம். விவசாயத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் நிலத்தை இடமாற்றம் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவே வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப பிரமாதமான ஒரு சூழல். வீட்டை மாற்றி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள், ரெனோவேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், வீடு எஸ்டாப்ளிஷ் பண்ணி இந்த காலகட்டத்தில் 2 வருஷமாக கட்டிட்டு கட்ட முடியல, இந்த காலகட்டத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணிடலாமா, பண்ணிடலாம். இதற்கெல்லாம் 6ல் இருக்கக்கூடிய சனி பகவான் சிறந்த பலனை தருவார். ஆரோக்கியம் ஏதாவது குறைபாடு ஒன்றும் கிடையாது, கவலைப்பட வேண்டாம். ஆரோக்கியத்துக்கு ஏதாவது 6 ரோகம் இல்லையா? ரோகம் இல்லை, அவர் நல்லதுதான் செய்வார். அவர் நல்லது தானே செய்யணும். வேற கிரகம் 6ல் போனால் பிரச்சனை, சனி பகவான் 6ல் போகலாம். அப்போ நமக்கு அந்த ரோகத்தில் ஏதாவது வரும், ஒன்றும் வராது, ஒன்றும் வராது, ஒன்றுமே இல்லை. அதெல்லாம் கவலையே பட வேண்டாம், எந்த விதத்திலும் தொந்தரவு இல்லை. அன்றாடமாக சராசரியாக இருக்கக்கூடிய, இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு சுகர் இருக்குது, ஒரு பிபி இருக்குது, அது இருக்குது, இதெல்லாம் வழக்கமாக இருக்கிறது. அது சனினால இல்லை, ஏற்கனவே 10 வருஷமாக இருக்கும், இந்த 10 வருஷம் இருக்க போது அதை பற்றியே பிரச்சனை இல்லை. ஒரு கண்டம் உண்டா? கண்டம் இல்லை. ஏதாவது விபத்து உண்டா? விபத்து இல்லை. பெருசு ஏதாவது அறுவை சிகிச்சை உண்டா? இல்லை. ஆக இதெல்லாம் உங்களுக்கு அருமையான ஒரு சூழலை உங்களுக்கு உருவாக்குறதுக்கு துளாராசிக்கு சனி பகவான் பிரவேசம் மிகச்சிறந்த மீனத்தில் பிரவேசமாகக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி சிறந்த பலனை உங்களுக்கு தரும்னு சொல்லி வாய்ப்பு இருக்கிறவங்க அருகாமையில் உள்ள சனி பகவானை சனிப்பெயர்ச்சி ஆன பின்பு போய் ஒரு முறை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டீங்கன்னா எல்லா விதமான சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க.